யாழ்ப்பாணம் வலிகாமம் பகுதியில் இருக்கின்ற தனியார் கல்வி நிலையம் ஒன்றில் தமிழ் ஆசிரியர் ஒருவர் மாணவர்களுக்கு பாடம் படிப்பிக்கின்ற போது மாளவிகாவின் உடல் உறுப்பு தொடர்பாக இரட்டை அர்த்தத்தில் பேசி பாடம் கற்பித்திருக்கின்றார். இதனால் குறித்த தமிழ் ஆசிரியர் மீது கணித ஆசிரியர் தாக்குதல் நடத்தியிருக்கின்றார். பதிலுக்கு தமிழ் ஆசிரியர் கணித ஆசிரியர் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றார். இதனால் குறித்த தனியார் கல்வி நிறுவனத்தில் பரபரப்பு நிலை ஒன்று ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணம் வலிகாமம் பகுதியில் இருக்கின்ற தனியார் கல்வி நிலையத்திலே காப்போத்த சாதாரண மாணவர்களுக்கு தமிழ் பாடம் கற்பித்து வந்த தமிழ் ஆசிரியர் ஒருவர் தான் பாடம் கற்பிக்கின்ற நேரத்திலே தென்னிந்திய திரைப்பட நடிகையான மாளவிகா எனப்படுகின்ற நடிகையின் உடல் உறுப்பை வைத்து இரட்டை அர்த்த வசனத்தில் பாடம் கற்பித்திருக்கின்றார். இதனை அயல் வகுப்பில், அதாவது குறித்த தனியார் கல்வி நிறுவனத்தில் இந்த அவர் பாடம் கற்பிக்கின்ற வகுப்பிற்கு பக்கத்து வகுப்பில் இன்னும் ஒரு ஆசிரியர் கணித பாடம் கற்பித்துக் கொண்டிருந்திருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் தமிழ் பாட ஆசிரியர் நடிகையை முன்னுதாரணமாக வைத்து இரட்டை அர்த்தத்தில் ஒரு கருத்தை சொல்வதை அல்லது ஒரு விளக்கத்தை கூறுவதை கேட்டபோது தமிழ் படிப்பிக்கின்ற ஆசிரியரின் வகுப்புக்குள் வந்து தமிழ் ஆசிரியரை தாக்கியதாக கூறப்படுகின்றது. பதிலுக்கு குறித்த தமிழ் ஆசிரியர் கணித ஆசிரியர் மீதும் தாக்குதல் நடத்தியிருக்கின்றார். இதனால் இரண்டு பேரும் தொடர்ந்து மோதிக்கொண்ட நிலையில் அங்கிருந்த ஏனைய இரு ஆசிரியர்களும் அங்கிருந்த மாணவர்களும் இணைந்து இருவரது சண்டையையும் நிறுத்தியதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக பெற்றோர்களுக்கு மாணவர்கள் தகவல்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதன் பின்னர் குறித்த தனியார் கல்வி நிறுவனத்துக்கு சென்று அந்த நிறுவனத்தின் பொறுப்பாளரான ஆசிரியரிடம் பெற்றோர்கள் இது தொடர்பாக விசனம் தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவத்தினால் குறித்த தனியார் கல்வி நிறுவனத்தில் பரபரப்பு நிலை ஒன்று ஏற்பட்டதாக தற்பொழுது இணையதள ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக தற்பொழுது ஆசிரியர்கள் கல்வி கற்பிக்கின்ற விதம் அல்லது அவர்களின் நடவடிக்கை என்பது பல நேரங்களில் மோசமாக இருக்கின்றது என்கின்ற கருத்துக்கள், விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இதிலே அனைத்து ஆசிரியர்களும் அப்படியான கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஒரு சில ஆசிரியர்கள் இருந்து கொண்டு இவ்வாறான செயற்பாடுகளிலே ஈடுபடுகின்றார்கள். ஏற்கனவே மாணவர்களை துஷ்பிரயோகம் செய்கின்றார்கள், மாணவிகளுடன் இரட்டை அர்த்த வசனத்தில் பேசுகின்றார்கள் என்றெல்லாம் பல குற்றச்சாட்டுகள், பல செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. இப்படியான சூழ்நிலையில் சில ஆசிரியர்கள் என்ன செய்கின்றார்கள் சொன்னால், மாணவர்களை கவர வேண்டும், இந்த ஆசிரியர் நல்லாக படிப்பிக்கின்றார், இந்த ஆசிரியர் படிப்பிக்கின்ற தனியார் கல்வி நிறுவனத்துக்கு சென்றாலோ, ஆசிரியர் படிப்பிக்கின்ற பாடத்திற்கு நாங்கள் சென்றாலோ எங்களுக்கு பொழுதுபோக்காக இருக்கும், அந்த ஆசிரியர் நல்ல நகைச்சுவையாக பாடம் எடுக்கின்றார் என்கின்ற ஒரு எண்ணத்தை மாணவர்கள் மத்தியில் உருவாக்க வேண்டும், மாணவர்களை கவர வேண்டும் என்பதற்காக ஆசிரியர்மார் தற்பொழுது இந்த தனியார் வணிக நிறுவனங்கள் போல மாறிவிட்டார்கள். அதாவது வாடிக்கையாளர்களுக்கு என்ன பிடிக்கும், வாடிக்கையாளர்களை எப்படி கவரலாம், எவ்வாறு ஒரு கவர்ச்சி நடிகை வைத்து விளம்பரம் செய்தாலும் சரி அல்லது கவர்ச்சி திட்டத்தை கொடுத்தாலும் சரி அவர்களை ஈர்க்க வேண்டும், அவர்கள் எங்களை விரும்ப வேண்டும், அவர்கள் எங்களிடம் வர வேண்டும் என்கின்ற அடிப்படையில இப்ப கல்வியும் வியாபாரமானதால் அந்த தனியார் தொழில் நிறுவனங்கள் செய்கின்ற வேலைகளை தற்பொழுது தனியார் கல்வி நிலையத்தில் பணியாற்றுகின்ற ஆசிரியர்களும் செய்து வருகின்றார்கள் என்பதுதான் இந்த சம்பவத்தினூடாக தெரிய வருகின்ற விடயமாக இருக்கின்றது.
ஆகவே சமூகத்தில் மாணவர்களை சீரழிப்பதற்கு அல்லது மாணவர்களை தவறான வழிக்கு கொண்டு செல்வதற்கு பல விடயங்கள் இருக்கின்றது. மாணவர்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுப்பதற்கு இருக்கின்ற ஒரே இடம் என்று சொன்னால் பாடசாலைகளும் இந்த தனியார் கல்வி நிறுவனங்களும் தான். ஆகவே உங்களிடம் தான் அந்த மாணவர்கள் வருகின்றார்கள் படிப்பதற்கு. அங்கேயும் நீங்க என்ன செய்கின்றீர்கள், சினிமா சார்ந்த விடயங்களையும் நடிகைகள் சார்ந்த விடயத்தையும் இரட்டை அர்த்த விடயங்களையும் சொல்லி உங்களுக்கு மேலதிக வருமானம் வர வேண்டும் என்பதற்காக, உங்களோட மாணவர்கள் வர வேண்டும் என்பதற்காக நீங்கள் இவ்வாறான ஒரு செயற்பாட்டில் ஈடுபடுவது என்பது மிகவும் வெட்கக்கேடான ஒரு விடயம். இதற்கு நீங்கள் ஆசிரியர் பணியை உதறி தள்ளிவிட்டு வேறு ஏதாவது வருமானம் வருகின்ற எந்த கேவலமான தொழிலையாவது நீங்கள் செய்யலாம். இவ்வாறு ஒரு புனிதமான துறையில் இருந்து கொண்டு இப்படியான வேலையை செய்வதற்கு நீங்கள் வேறு வேலையில் ஏதாவது செய்யலாம். அந்த புலைவிடுகின்ற ஒரு சிலருக்கு மட்டும் இந்த கருத்து. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராச தேகாந்தன்.